கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்க போகுது, சாதகமான பலன்கள் என்ன, கவனமாக இருக்க வேண்டியது, செய்ய வேண்டிய வழிபாடு, இது போன்ற பலாபலன்கள்லாம் நம்ம பார்க்க போகிறோம். முதல் பலன் என்ன அப்படின்னு கேட்கும்போது, திருமண விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. கன்னிராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் நைன்டிஸ் கிட்ஸாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு வந்து திருமணம் நடக்குமா நடக்காதா, பல ஆண்டுகளாக காத்திருக்கிறோம், நாங்கள் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு சொன்னாலும் கூட இப்போ திருமணத்திற்கான அம்சம் இருக்கிறது. என்ன சுவாமி இவ்வளோ வருஷங்களாக நடக்கலை, இந்த ஒரு மாதத்துலையா நடந்துடும் அப்படின்னு கேட்டால், ஒரு மாதத்தில் திருமணம் நடந்து முடிஞ்சிடும் அப்படின்றது இல்லை. ஒரு பொண்ணு கிடைக்கலாம், உறுதியாயிடலாம், நீங்கள் பேசலாம், ரெண்டு பேருக்கும் பிடிச்சி போயிடலாம். அப்படியாக இந்த மாதத்தில் அந்த பலன் இருக்குது. எதனால் இந்த பலன் ஏற்படுது அப்படின்னு பார்க்கும்போது, கலத்திர பாவம் உங்களுக்கு ரொம்ப வலிமையாக இருக்கிறது. சனி வந்து இப்போ தான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு வந்திருக்கார். இதை நிறைய பேர் என்ன நினச்சிப்போன்னா, ஏழில் சனி வருது திருமணம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி நினச்சிப்போம். ஆனால் அப்படி கிடையாது. ஏழரை சனி காலமாக இருந்தாலும் சரி, இது போல் ஏழாம் இடத்துல சனி இருந்தாலும் சரி, தாராளமாக திருமணம் செய்யலாம், திருமணம் நடக்கும். ஏன்னா சனியுடைய பலன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அவர் பார்வை இருக்கிறது இல்லையா, அதுதான் கொடுமையான பார்வை, கெடுதலான பார்வை. ஆனால் அவர் இருக்கக்கூடிய இடம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப நல்ல இடம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. சனி வந்து இருக்கக்கூடிய இடத்தை பலப்படுத்துவார், குரு வந்து பார்க்கக்கூடிய இடத்தை பலப்படுத்துவார். அப்படி சனி வந்து ஏழாம் இடத்திற்கு வரார். அந்த ஏழாம் இடம் தான் கலத்திர பாவம். அதனால திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். இது மட்டும் கிடையாது, இந்த சனியோடு சேர்ந்து கலத்திர காரகர்னு சொல்லி வர்ணிக்கப்படக்கூடிய சுக்கிரன் வந்து அந்த ஏழாம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் முழுக்க அங்கே சஞ்சரிக்க போகின்றார். பொதுவாக சுக்கிரனுடைய சஞ்சாரம் எப்படி இருக்கும்னு கேட்டால், ஒரு மாதத்திற்குள்ளாகவே ஒரு ராசியிலேருந்து மற்றொரு ராசிக்கு சீக்கிரமாக மூவ் ஆகி போயிடுவார். ஆனால் இப்போது இந்த மீன ராசியில் அவர் அதிகமான நாள் இருக்கார். முதல்ல கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வந்தார், அதன் பிறகு வக்கரகதியானார். அதனால் அவரால் முன்னோக்கி போக முடியாமல் இருந்தது. வக்கர நிவர்த்தி ஆகி மீண்டும் அங்கே இருந்து அப்புறம் தான் அடுத்த ராசிக்கு போவார். அப்படி ரொம்ப நாள் வந்து இந்த மீன ராசியில் சுக்கிரன் இருக்கார். அப்படி இருக்கும்போது அவர் உச்ச பலம். அப்போ கலத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் ஏழில் இருக்கிறது, அவர் உச்சமாக இருக்கிறது. உங்கள் ராசிக்கு அந்த ஐந்தாம் இடம் பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய சனி அவரோடு சேர்ந்து இருக்கிறது. ஐந்து ஏழு இந்த ஸ்தானங்கள் சம்பந்தப்படுகிறது. ஐந்தாம் அதிபதி வந்து ஏழில் இருக்கார். அந்த ஏழுக்குண்டான அதிபதியாக இருக்கக்கூடிய குரு ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு வந்து சுக்கிரனோடு பரிவர்த்தனை செய்திருக்கிறது, ஐந்தாம் இடத்தை பார்க்கிறது. அப்போ ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறது. அதில் சுக்கிரன் உச்சமாக இருக்கார், சனி வந்து நேரடியாக ராசியை பார்க்கிறார். அதனால் திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். அப்போ ரொம்ப நா ரொம்ப வருஷமாக நடக்காதது இப்போ எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்கும்போது, இப்போ உங்களுக்கு ஒரு புரிதல் உண்டாகும். அதாவது திருமணம் நடக்கணும், ஆனால் எல்லோருக்குமே வந்து வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாதிரி தான் நடக்கும் அப்படின்றது கிடையாது.
நீங்கள் இந்த காலத்தில் என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னால் நிறைய லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கீங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு படம் மணல் கயிறுன்னு வந்துட்டு அதில் கூட எட்டு எட்டு கண்டிஷன் தான் போட்டிருப்பார். ஆனால் இப்போ வந்து எண்பது கண்டிஷன் வந்து இருக்குது இந்த திருமண சம்பந்தமாக. எந்த நாட்டில் குடியுரிமை பெற்று இருக்கணும் அப்படின்ற ஒரு கண்டிஷனில் கூட அங்கே இருக்குது. என்னென்ன லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும், எவ்வளோ ஹைட் இருக்கணும், அப்பியரன்ஸ் என்ன ஃபேரில் அவங்க இருக்கணும், மாதத்துக்கு வருடத்துக்கு எவ்வளோ பொருள் ஈட்டணும், லோன் இருக்கலாமா கூடாதா, நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது. அதை இப்போ தளர்த்துவீர்கள். அந்த அதாவது இந்த கண்டிஷனை யார் போட்டு அதனால் திருமணம் தடைப்பட்டிருந்ததோ, அதற்கேற்ற ஒரு வரன் கிடைக்காம இருந்ததோ, அப்படிப்பட்டவர்கள் அதை தளர்த்துவீங்க. ஏன்னா புரிஞ்சுப்பீங்க, வாழ்க்கைன்னா இப்படி தான், நம்ம அந்த சரியான வயசில் இதை செய்யணும், கிடைக்கக்கூடிய வரனை ஏற்றுக்கொள்ளணும், அதான் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து உங்கள் சொந்தக்காரங்களை அல்லது அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களை, நண்பர்களை இவங்கெல்லாம் போய் பாருங்கள். அவங்க வீட்டில் வந்து ஒரு பேர், ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் மேட் ஃபார் ஈச் அதராக இருக்காங்க. பார்க்குறதுக்கு அப்படியே ரெண்டு பேரும் வந்து ராமரும் சீதை போலவுமா இருக்காங்க. அப்படிலாம் இருக்கிறது வந்து அபரூபம். ஒரு ஆயிரம் பேரில் ஒருத்தர் தான் அப்படி இருக்கலாம். இந்த வாழ்க்கை துணைன்னு சொல்லக்கூடியதே வந்து ரெண்டு பேரும் வந்து வேற வேற ஒரு நிலையில தான் இருப்பாங்க. அந்த விஷயத்தை புரிந்து கொள்வீர்கள். அதனால் உங்களுக்கு வந்து திருமண தடையானது விலகப் போகிறது, திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்க போகிறது. இந்த மே மாதத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு இது ஒரு பலன். இது பலன் மட்டும் இல்லை, இந்த பலன் சொல்கிற சொல்லும்படியாக ஒரு வழிகாட்டுதலையும் உங்களுக்கு சொல்லியிருக்கும். அறிவுரை அப்படின்னு பொதுவாக நீங்கள் எடுத்துக்கலாம். அதை ஜோதிட ரீதியாக சொல்லும்போது அது வெறும் அட்வைஸ் கிடையாது, அது வந்து வழிகாட்டுதலாக உங்களுக்கு இருக்கும். இது வந்து முதல் விசேஷமான பலன். அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால், கன்னிராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, பார்ட்னர்ஷிப்பில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பார்ட்னர்ஷிப் ஒத்து வரல, பிரச்சனையாக இருக்குது, சரியாக போகலை, அந்த பார்ட்னர்களுடைய நடவடிக்கைகள்னால தான் பிஸ்னஸே டெவலப் ஆகலைன்னு சொன்னால் இப்போ நீங்கள் சட்ட சிக்கலோ பிரச்சனையோ சண்டை சச்சரவோ ஏதும் ஏற்படாமல் பேசி தனித்தனியாக போய் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் ஒதுங்கிடலாம். அப்படி செய்யும்போது உங்களுக்கு வந்து பலன் ஏற்படும். நிறைய பேருக்கு இந்த ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஏன்னா நிறைய வாடிக்கையாளர்கள் வரும்போது இது போல் சுயதொழில் வியாபாரம் செய்யும்போது ஒரு பார்ட்னர் இருக்கார், அவர் எதுக்குமே ஒத்து வர மாட்டாரு, இல்லைன்னா நான் அப்படி பண்ணியிருப்பேன், இந்த அளவுக்கு நல்லா வந்திருப்பேன், எனக்கு இவ்வளோ ஐடியாஸ் இருக்குது, அதை இவ்வளோ இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஆதங்கப்படுவாங்க. அப்படி கன்னிராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த மே மாதத்தில் சரியில்லாத ஒரு பார்ட்னர்ஷிப்னு சொன்னால் அதை முறித்து கொண்டு, பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக பேசி அதை முறித்து கொண்டு வெளியில் வரலாம். இந்த ஒரு பலாபலன் இருக்கிறது. அதன் பிறகு இந்த சுக்கிரனாகப்பட்டவர் ஏழுலேருந்து ராசியை பார்க்குறார் இல்லையா? அப்போது நீங்கள் சேமித்து வைத்த பொருளை எப்படி வைக்கலாம், எது உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் திட்டமிடலாம். எதில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து நீங்கள் செய்யலாம். இப்போ நிறைய வழி இருக்குது அதுக்கு. முன்னெல்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் சொன்னால் ஒரு இடம் வாங்கணும், இல்லைன்னா தங்கம் வாங்கணும், அது மட்டும்தான். இப்போ வந்து அதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. இதில் உங்களுக்கு எது சரியாக வரும் அப்படின்றத பார்த்து நீங்கள் செய்யலாம். எதிர்காலத்தில் அது பெரிய அளவிற்கு உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அது எது சரி அப்படின்றத உங்களுடைய ஜாதக ரீதியாக இப்போ நடக்கக்கூடிய தசாபுக்தி என்ன அப்படின்றத பார்த்து உங்களுக்கான லாப தன ஆதாய ஸ்தானங்கள் என்ன, பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானங்கள் என்னன்றதை பார்த்து அதற்கேற்றவாறு நீங்கள் செய்யலாம். இப்போதைக்கு உங்களால் மிகச்சிறப்பாக முதலீடு செய்ய முடியும், மிகச்சிறப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் செய்ய முடியும், சேமிக்க முடியுன்றது இந்த பொது பலனில் தெரிஞ்சிருச்சு. அது எது எக்ஸாக்டான்றது உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இது ஒரு பலனாக இருக்கிறது. அதன் பிறகு அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ஒன்பதாம் இடத்திற்கு போவார் இந்த மே மாதத்தினுடைய பாதியில் பதினான்காம் தேதியில். அப்போ உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்னு சொன்னால் கல்வி தடை விலகும். அதாவது கல்வியில் வந்து படிச்சுட்டு இருக்கோம், ஏதோ ஒரு குடும்ப சூழ்நிலை காரணமாக சில பேருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போயிடும், சில பேருக்கு வந்து அந்த படிக்கிற இடத்துலேயே ஒரு பிரச்சனை இருக்கும். இதெல்லாம் சரியாகி மீண்டும் படிக்கிறதுக்கான ஒரு அம்சமானது இருக்கின்றது. அதாவது மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு சூரியன் வந்து ஒன்பதாம் இடத்திற்கு வரும்போது. அதுபோல் சில பேருக்கு வந்து படித்தது போகிறோம்னு சொல்லி வேலைக்கு போயிட்டுருப்பீங்க, ஆனால் இன்னும் படிச்சிருந்தால் வேலையில் இன்னும் நல்ல நிலையில் இருந்திருப்போமோ அப்படின்ற விஷயம் தெரிய வரும். வேலைக்கு போன பிறகு அவர்கள் என்ன பண்ணலான்னு சொன்னால் வேலை செஞ்சுக்கிட்டே பார்ட் டைமில் படிக்கலாம், அல்லது ஒரு பிரேக் எடுத்துக்கிட்டு மீண்டும் கொஞ்ச காலம் படித்து அதன் பிறகு வேலைக்கு போகலாம். இப்படிப்பட்ட பலன்லாம் வந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. இந்த கன்னி ராசியில் பொதுவாக இந்த மாதத்தில் என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பார்த்துட்டோம். நட்சத்திர வாயிலாக எந்த விஷயம் வந்து ஆட் ஆன் ஆகுது, உங்களுக்கு கூடுதலாக ஸ்பெஷலான பலன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஹஸ்தம் நான்கு பாதங்கள், சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள், இது வந்து இந்த கன்னி ராசியில் இருக்குது. அப்போ முதல்ல இந்த உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு விசேஷ பலன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த தடைப்பட்ட விஷயம் தொடரும்னு சொன்னோம் இல்லையா, அது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதற்கு பெரிய நபர்கள், பெரிய மனிதர்களுடைய உதவி கிடைக்கும். நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு பெரிய அதிகாரியாக ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு சொன்னால் அவரை போய் நீங்கள் அணுகலாம். நான் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், வழிகாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை ஒரு அரசியல் பிரமுகர் இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது அவரை போய் நீங்கள் அணுகலாம். இது போல நிலையில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேருக்கு உதவி பண்ணுறாங்க. மருத்துவ உதவியோ கல்வி உதவியோ பெரிய அதிகார பதவியில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் பண்ணுறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம்னு சொன்னால் அவங்கள போய் அணுகிறதுக்கு அணுகிறதுக்கு வந்து தயங்குறோம், பயப்படுறோம், வாய்ப்பு கிடைக்காது, பார்க்க முடியாது, நேரம் கொடுக்க மாட்டாங்க. அதை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் போய் பார்த்து கேட்டால் பெரிய மனிதர்கள், செல்வாக்குள்ள நபர்கள் அல்லது பெரும் பொருள் பெற்றவர்கள், அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு தொழிலதிபர் இருக்கார், ஒரு நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாரு, ட்ரஸ்டெல்லாம் வச்சுருக்காரு அவர் அப்படின்னு சொன்னால் அவர்கிட்ட போய் நீங்கள் இது போல் நியாயமான விஷயங்களுக்கான உதவிகளை கோரும்போது கட்டாயம் உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். இது யாருக்குன்னா உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு. அப்புறம் அஸ்தம் நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்தில் சிறப்பான பலன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது வாழ்க்கை துணை பெயரில் சொத்துக்கள் வாங்கலாம். திருமணமான அன்பர்கள், குறிப்பாக ஆண்கள் வந்து தன்னுடைய மனைவி பெயரில் சொத்து வாங்குறது, அல்லது மனைவிக்கு வந்து அவங்க விரும்பிய ஒரு பொருளை வாங்கி கொடுக்கறது, அல்லது அவங்க விரும்பிய ஒரு இடத்திற்கு சுற்றுலா தலத்திற்கு அவங்கள அழைத்து செல்வது, இப்படிப்பட்ட ஒரு பலனானது இந்த மாதத்தில் இருக்குது. அதாவது உங்களால் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அதன் பிறகு இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டாம் பாதங்கள், இவங்களுக்கு என்ன பலாபலன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், போட்டித் தேர்வுகளில் நீங்கள் பங்கு பெறலாம். போட்டித் தேர்வில் பங்கு பெற்று நீங்கள் வந்து வெற்றி பெறலாம். அதுபோல் வந்து ஒரு போட்டி, அது வந்து எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் சில விளையாட்டாக இருக்கலாம், அல்லது வந்து நீங்கள் ஒரு இன்டர்வியூவாக இருக்கலாம், இதிலெல்லாம் வந்து கலந்து கொள்வது, அதில் வந்து பலன் கிடைக்கக்கூடியது, பரிசு கிடைக்கக்கூடியது, இப்படிப்பட்ட பலன் இருக்குது. இதை முயற்சிக்கலாம். இப்போ இந்த கன்னிராசி என்பர்களுக்கு உண்டான பொது பலன், நட்சத்திர பலனை பார்த்துட்டோம். தவிர்க்க வேண்டிய விஷயம் என்ன, don't two's அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதத்தில் அஷ்டமத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறார். முதல் பதினான்கு நாட்கள், ஃபஸ்ட்டு ரெண்டு வாரங்கள், இதில் நீங்கள் வந்து பெரியவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். எந்த விஷயத்தை முடிவு பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் வந்து உங்களுடைய வயதுக்கு ஏற்ப பெரியவர்களை கேட்டு கலந்து ஆலோசித்து அதன் பிறகு தான் அதை செய்யணும். சுயமாக ஒரு முடிவை நீங்கள் எடுக்கக்கூடாது. அதாவது ஜஸ்ட் வந்து நீங்கள் எல்லாம் பண்ணிவிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுக்கக்கூடாது. பெரியவர்களுக்கு பர்மிஷன் கேட்கணும். அப்படி கேட்டு செய்கிறது நல்லது. அப்படி ஒருவேளை பெரியவர்கள் இல்லை, சில பேருக்கு தாய் தந்தை இருக்க மாட்டாங்க, அப்படிப்பட்டவர்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், பெரியவர்கள் இல்லைன்னு சொன்னாலும் கூட சம வயது, தன்னோட கொஞ்சம் சின்ன வயது இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை இடத்துல கேட்கலாம், அல்லது சகோதரர்களிடத்தில் கலந்து பேசலாம். அதன் பிறகு தான் ஒரு முக்கியமான காரியத்தை நீங்கள் தொடங்கணும். சுயமாக நீங்கள் பெரிய காரியத்தை தொடங்கும் போது கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை வந்து நீங்கள் தவிர்க்கணும். வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, கன்னிராசி என்பவர்களுக்கு அந்த ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? அப்போ அந்த சுக்கிரன் தான் உங்களுக்கு பலாபலன்களை தரணும். அவர் தான் தன பாக்யஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கார். அவர் உங்களுக்கு பலனை தரணும். அந்த சுக்கிரனுக்கு உண்டான ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்யணும். அப்போ சுக்கிரனுக்கு உண்டான அவருடைய கிழமை வந்து வெள்ளிக்கிழமையாக இருக்குது. வெள்ளிக்கிழமை நாட்களில் சுவாசினி பூஜைன்னு சொல்லக்கூடிய சுமங்கலி பூஜை, அதை வந்து நீங்கள் செய்யலாம். கன்னி பூஜைன்னு சொல்லுவாங்க, அதை செய்யலாம். அதெல்லாம் முடியாதா, அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களை கூப்பிட்டு அவர்களுக்கு தாம்பூலம், மங்கள பொருட்களை கொடுக்கலாம். இதை ஒவ்வொரு வெள்ளியிலும் நீங்கள் செய்து வந்தால் இந்த மே மாதம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும்.